வணக்கம், நான் வந்து மகேஷ், லக்ஷ்மி ஃபுட் ப்ராடக்ட்ஸ்ல இருந்து பேசுறேங்க.
ஓகே,
நம்ம கிட்ட பாரம்பரிய அரிசி வந்து ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய அரிசி இருக்கு.
சரிங்க
அதுல இருந்து நான்கு வகையான சிறுதானிய சிறுதானியம் மற்றும் பாரம்பரிய அரிசி சத்துமாவு வந்து நாங்க தயாரிச்சு தமிழ்நாடு ஃபுல்லா அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். வெளி ஸ்டேட்டுக்கும் அனுப்பிச்சு வைக்கிறோம் பார்சல் முறையில.
சரிங்க.
இதுல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நாலு கேட்டகரி இருக்குது. வெயிட் லாஸ்க்கான சத்து மாவு இருக்கு.
இப்போ நீங்க உங்கள்ட்ட இருக்கிற ப்ராடக்ட் என்னென்ன இருக்குன்னு அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்ககிட்ட பாத்தீங்கன்னா முப்பது வகையான பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள் நிறைய இருக்கு.
ஓ,
அப்புறம் நாட்டு சர்க்கரை, அப்புறம் மஞ்சத்தூள் எல்லாமே இயற்கை முறை முறையில விளைந்த மஞ்சத்தூள்ல இருந்து தயாரிக்கப்பட்ட மஞ்சள்ல இருந்து தயாரிக்கப்பட்ட மஞ்சத்தூள் இருக்கு.
சரிங்க. இது நீங்களே தயாரிக்கிறீங்களா இல்ல வெளியில இருந்து வாங்குறீங்களா?
இல்ல இயற்கை விவசாயத்துல இருந்து சோர்ஸ் பண்ணி தான் கொடுக்குதுங்க.
ஓ, இயற்கை விவசாயத்துல இருந்து என்ன பண்ணுவீங்க?
இயற்கை விவசாயத்துல இருந்து நேரடியாக நாங்க வாங்கி அதுல இருந்து ஹோம் மேட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, சரி சரிங்க. நீங்க வச்சிருக்கிற சிறுதானியங்கள் என்னென்ன, இயற்கை அரிசிகள் சொன்னீங்க இல்லையா, நெல் ரகங்கள், அதெல்லாம் என்னென்ன சொல்லுங்க.
அரிசியில பாத்தீங்கன்னா குறிப்பிட்டபடி சொல்லணும்னா கருப்பு கவுனி, மாப்பிள சம்பா, காட்டியானம், இலுப்புப்பூ சம்பா, தங்க சம்பா, வெள்ளை ரக அரிசியில பாத்தீங்கன்னா சிவன் சம்பா, தூயமல்லி, அது மாதிரி அதுலயே ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து வகைக்கு மேல இருக்குங்க.
சரிங்க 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 சரிங்க. ஆ ஆ அதுல ஒண்ணு ஒண்ணு விலை சொல்லுங்க. ஒரு கிலோ என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? இப்ப மாப்பிள்ளை சம்பான்னா ஒரு கிலோ எவ்வளவுங்க?
இப்ப மாப்பிள்ளை சம்பா பாத்துட்டீங்கன்னா நூத்தி பத்து ரூபா வரைக்கும் கொடுக்குது.
சரிங்க.
அவங்க பல்கா வாங்கினாங்கன்னா பாத்தீங்கன்னா குறை கொஞ்சம் ரேட்டுக்கு டிஃபர் கம்மி ஆகும்னு வைங்களேன்.
ஓ, நூத்தி பத்து ரூபாய்ங்க ஒரு கிலோ.
நூத்தி பத்து ரூபா அந்த ரேட்.
கருப்பு கவுனி,
கருப்பு கவுனி வந்து இருநூத்தி இருபது ரூபா வரைக்கும்.
காட்டியானம்.
காட்டியானம் நூத்தி முப்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
ஓ, சரி சரிங்க. அப்புறம் வெள்ளை அரிசி எல்லாம் என்ன ரேட்டு?
வெள்ளை அரிசியில சிவன் சம்பா, தூயமல்லி, தங்க சம்பா, சீரக சம்பா,
சரிங்க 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 சரிங்க
சொர்ண மசூரி, இந்த மாதிரி அரிசிகள் இருக்குங்க.
சரிங்க. அது என்னென்ன விலை சொல்லுங்க அப்படியே.
உங்களுக்கு தங்க சம்பா எடுத்துட்டீங்கன்னா தொண்ணூத்தி ஐந்து ரூபால இருந்து இருக்குங்க.
சரிங்க. சிவன்.
தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
சரிங்க. சிவன் சம்பா.
சிவன் சம்பா வந்து நூறு ரூபா.
சரிங்க. உள்ள அரிசியிலேயே நம்ம நல்லா சாஃப்டா இருக்கக்கூடிய அரிசி எதுங்க?
சிவன் சம்பா தான் உங்களுக்கு பாரம்பரிய அரிசியிலே வந்து சிவன் சம்பா தான் சன்னமா இருக்கும்.
பொன்னியா இருக்கிற மாதிரி, பொன்னி மாதிரி.
அதுக்கு ஈக்குவலண்டா இருக்கும்.
ஆ, ஓகே ஓகே.
நூத்தி நாற்பது நாள் விளையக்கூடியது.
ஓ, ஒரு கிலோ நூத்தி நாற்பது ரூபாய்ங்க.
இல்ல நூத்தி நாற்பது நாள் விளையக்கூடிய அரிசி
நாற்பது நாள் விலையை தெரியுது. ஆ, ஒரு கிலோ எவ்வளவுங்க அது?
இது நூறு ரூபாங்க.
சரி சரிங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க?
இது நாங்க இருக்கிறது வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் இருக்கு.
சத்தியமங்கலத்துல இருந்து இதை பண்ணிட்டு இருக்கீங்க.
அங்க வந்து இருக்கு.
இது அரிசி ரகங்கள் எல்லாமே, இது தானிய ரகங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வரகு, தெனை, சாமை, குதிரவாளி, அந்த மாதிரி பனி வரகு.
எல்லா தானிய ரகங்களும் என்னென்ன விலையில அது பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னங்க விலை வந்து உங்களுக்கு ரேட் வந்து ஒவ்வொரு டைம் மாறுங்க.
என்னென்ன விலையில அது மாறுங்க?
டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருங்க, அது கால் பண்ண பாருங்க.
ஓகே ஓகே ஓகே. அது மாறி உங்களை கான்டாக்ட் பண்ண உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
ஏன்னா அது அப் அண்ட் டவுன் மாறும். இப்போ கான்டாக்ட் பண்ணா நாங்கள் உங்களுக்கு எல்லா விலைகள்.
சரிங்க. இப்போ உங்களுடைய பேரு, ஊரு, கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க. உங்கள்ட்ட யாராவது வாங்கணும்.
என்னோட பேர் வந்து மகேஷ்.
சரிங்க.
கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா eight zero seven two zero nine six seven four zero இந்த இது சொல்லிடலாம்.
ஆ ம் ம் சரிங்க. ஆ, இதுங்க ஐயா என்ன?
இது வந்து சக்தி பைரவி உழவர் உற்பத்தி சங்கம், சத்தியமங்கலம் எஃப்இஓ சேர்ந்தது.
சரிங்க சரிங்க.
இதுல பாத்துட்டீங்கன்னா விவசாயிகள் சம்பந்தமான பொருட்கள் எல்லாமே இருக்கு. மீன் அமிலம், பஞ்சகாவியம், ஈயம் கரைசல், அப்புறம் விளக்கு பொடி.
ஓ, சரிங்க சரிங்க.
ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் இது எல்லாமே வந்து சக்தி பைரவியில வந்து அவைலபிளா இருக்கு.
சரிங்க.
நீங்க பார்சல் கேட்டா எல்லா பக்கம் அனுப்பிச்சு வைக்கிறோம்.
ஓ சரி சரிங்க. இப்போ அவங்கள இப்போ நீங்க உங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணலாங்களா இல்லை தனியாக?
சக்தி பைரவி வந்து தனியா கொடுத்துடலாங்க. அது அதோட ஆஃபீஸ் நம்பர் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துடலாம்.
சரிங்க. இல்லை நம்பர் இருந்தால் சொல்ல சொல்லுங்க, நம்பர் சொல்லிடலாம்.
நம்பர் வந்து சொல்லிடுங்க. சக்தி பைரவி எஃப்இஓட கான்டாக்ட் நம்பர் பார்த்துட்டீங்கன்னா nine double four three nine seven eight zero three nine.
சரிங்க சரிங்க. அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க டீட்டெயிலாக
அது எல்லாமே டீட்டெயில் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நீங்க கால் பண்ணி.
சொல்லிட்டீங்களா? இப்போ
இல்ல, அது இன்னும் மேல நிறைய திங்ஸ் இருக்குங்க, மஞ்சத்தூள் எல்லாமே நிறைய இருக்கு.
மேலோட்டமா சொல்லியிருக்கீங்க. சரி.
அங்க வந்து இயற்கை முறையில் முறையில் விளைந்த காய்கறிகள் வந்து நேரடி விற்பனை பண்றாங்க.
ஓ சரி சரி சரி.
சக்தி பைரவி சத்தியமங்கலம் ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா இயற்கை முறையில விளைந்த காய்கறியில நேரடி விவசாயிகள்ட்ட இருந்து நேரடியா பறிமுதல் பண்ணி அந்த ஷாப்ல வச்சு சேல்ஸ் பண்றாங்க.
ஆ சரிங்க சரிங்க. ஓ சரி சரி
அது திங்கள் முதல் வெள்ளி சனிக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
சரிங்க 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 சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
இவரு யாரு
ஆ இவர் அவர் பேர் என்னங்க ஐயா? உங்க பேர் சொல்லுங்க. பேர் சொல்லுங்க.
சொல்லிருங்க, பேர் பேர் சொல்லிருங்க.
உங்க பேர் சொல்லுங்க ஐயா. பழனிசாமி. பழனிசாமி. ஓகே, நன்றிங்க ஐயா. அந்த நம்பரை கான்டாக்ட்.
இவர் வந்து பழனிசாமி. இவர் வந்து ஹோம்மேட் சோப்ஸ், ஷாம்பு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
ஓ சரி சரி சரிங்க
தேவைப்படுவர் வந்து அவரோட டிஸ்கிரிப்ஷன்ல அவரோட நம்பர் கொடுத்துட்றோம். பழனிசாமி அண்ணாவோட நம்பர் கொடுத்துறோம்.
சரிங்க.
நீங்க எஃப்இஓ நம்பர்ல கான்டாக்ட் பண்ணாலும் ப்ராடக்ட் அங்கேயே கிடைக்கும்.
சரி சரி.
அதே மாதிரி நம்மளோட பாரம்பரிய சத்துமாவும் வந்து சத்தியமங்கலம் எஃப்இஓலயும் அவைலபிளா இருக்கும், அங்கேயே அவைலபிளா இருக்கும்.
ஓ அதுவும் அவைலபிள். சரிங்க சரிங்க. என்ன உங்க ஃபோன் நம்பர் சொல்லிட்டாங்க. ரொம்ப நன்றிங்க.
ஓகே, thanks thanks நன்றி.
உங்க சேனல் பேர் என்னங்க?
அது போக நான் பாத்தீங்கன்னா அக்ரி ஆட்டோ இந்தியான்னு ஒரு யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
அதுல பாத்தீங்கன்னா பழைய டிராக்டர்ஸ், விவசாய கருவிகள் எல்லாம் விற்கணும்னு நினைச்சாலும் நம்ம சேனல்ல தொடர்பு கொள்ளலாம்.
ஓ, நீங்க விவசாய கருவிகளும் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது பழைய கருவிகளை புது.
ஆமா, வாங்கணும்னு நினைச்சா பழைய கருவிகள் பழைய கருவிகள் ஓ ஓ வாங்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ளலாம்.
அவங்க நம்பர் சொல்லுங்க.
Eight zero seven two zero nine six seven nine six seven four zero.
ah okay. என்னங்க? ah சரி சரி சரி
அப்புறம் நியூ டிராக்டர்ஸ் ரிவ்யூ எல்லாமே வரும்.
சரி.
இயற்கை சம்பந்தமான இன்டர்வியூ வந்து அந்த சேனல்ல சில இருக்கும்.
சேனல் பேர் என்ன சொன்னீங்க?
Agri auto India.
நன்றிங்க நன்றிங்க நன்றி.
ஓகே, நன்றி.